அனைவருக்கும் வணக்கம். நேருவின் சங்கடங்களை போக்கிய காமராஜர். அது 1948ஆம் ஆண்டு புருஷோத்தம் தாசு தாண்டன் என்பவர் நேருவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். இவர் காங்கிரஸ்காரர் தான், ஆனால் நேருவுக்கு எதிரானவர். நேருவின் நடவடிக்கைகளை மற்றும் அரசியல் போக்குகளை எல்லை மீறி விமர்சனம் செய்பவர். இந்த சமயத்தில்தான் இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தேர்தல் நடைபெற்றது. தாண்டனும் பட்டாபி சீதாராமையாவும் தலைவர் போட்டிக்கு போட்டியிட்டனர். ஆந்திரா தாண்டன் தான் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தீவிரமாக வேலை செய்தது. ஆனால் காமராஜரோ தாண்டன் வந்தால் நேருவின் நிம்மதி போய்விடும் என்பதை தீர்க்கமாக உணர்ந்திருந்தார். காமராஜர் நேருவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருவதற்கு காரணம் தேசப்பிதா காந்திஜி நேருவையே தனது அடுத்த அரசியல் வாரிசாக அறிவித்து சென்றதுதான். அப்போது சர்தார் வல்லபாய் பட்டேல் கூட தாண்டனை தான் ஆதரித்தார். ஆனால் காமராஜர் முழு மூச்சுடன் பாடுபட்டு தாண்டன் தோல்விக்கு வழிவகை செய்தார். இதனால் தாண்டனை எதிர்த்து போட்டியிட்ட பட்டாபி சீதாராமையா மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். எனினும் இந்த தோல்வி தாண்டனுக்கு வருத்தத்தை தரவில்லை. மீண்டும் 1950ஆம் ஆண்டு நடந்த அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் போட்டியில் தாண்டன் நின்று வெற்றி பெற்றார். அத்துடன் எல்லோரும் எதிர்பார்த்தபடி நேருவை கடுமையாக விமர்சனம் செய்ய துவங்கினார். தாண்டனின் விமர்சனங்கள் எல்லாம் நாளுக்கு நாள் எல்லை தாண்டி போயின. இதனால் நேரு காங்கிரஸை விட்டே பேசாமல் போய் விலகிவிடலாம் என்றே கூட கருதினார். எனினும் இது பற்றியெல்லாம் தாண்டன் கவலை கொள்ளவில்லை. ஆனால் காமராஜருக்கு நேரு மிகவும் முக்கியமானவர். அதனால் தானே தன்னிச்சையாக தாண்டன் விஷயத்தில் தலையிட்டார். இனியும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தாண்டன் நீடிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தனது ஆதரவாளர்களை ஒன்று கூட்டினார். தீர்மானங்களை இயற்றினார். காமராஜர் தனக்கு எதிராக செயல்படுவதை தாண்டன் கண்டார். அது 1951ஆம் ஆண்டு காமராஜரிடம் தோற்க விரும்பாத தாண்டன் தானே முன்வந்து தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரது ராஜினாமா அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் பிறகு நேருவே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்கு காமராஜர் ஏகோபித்த ஆதரவை தெரிவித்தார். இப்படியாக நேருவுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்தையுமே காமராசர் போக்கினார். அது கண்டு வல்லபாய் பட்டேல் கூட காமராஜரை மிகவும் மதித்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.